அதான் கீழடி அகழாய்வுக்கு நிதி ஒதுக்கியதே மத்திய அரசு தான். அது போக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனே நேர்ல வந்து அகழாய்வை பார்வையிட்டாரு. அப்படி இருக்கும்போது கீழடியினுடைய உண்மைக்கு பாஜக எதிரின்னு சொன்னா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்க சு வெங்கடேசன், நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் இதுல அரசியல் செய்யக்கூடாது அப்படின்னு Tamilnadu பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் பேசியிருந்தார்.
ம்.
அதுவும் அந்த செய்திக்குள்ள சொல்றாங்க. Tamilnadu டின் தொன்மைக்கும் கீழடியின் உண்மைக்கும் என்றென்றும் எதிரி பாஜக அப்படின்னு மதுரை எம்பி சு வெங்கடேசன் சொல்லியிருக்கிறது சரின்னு தான் நானும் நினைக்கிறேன்.
ம்.
நேற்று மாலையிலிருந்தே சமூக ஊடகங்கள்ல தொல்லியல் தொடர்பான அறிஞர்கள், நிர்வாக ரீதியாக அனுபவம் பெற்ற அறிஞர்கள், Tamilnadu, தமிழர், தமிழருடைய பண்பாடு, இப்படி பல்வேறு விஷயங்கள்ல தொடர்ந்து அக்கறையும் கவனமும் செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு அறிஞர்கள் எல்லாருமே அவங்க அவங்க எதிர்வினைகளை நேற்று மாலையிலிருந்தே ஆற்றத் தொடங்கினார்கள்.